நெஞ்சு படபடப்பு நீங்க இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. நெஞ்சுலாம் பாரமா இருக்கு, இறுக்கமா இருக்கு, நெஞ்சுல அப்பப்ப சுருக்கு சுருக்கு குத்துது, அதே மாதிரி முதுகுலயும் சுருக்கு சுருக்கு குத்துது, இடது பக்கம் தோள்பட்டை ஃபுல்லா வலியா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை மட்டும் பயன்படுத்துங்க. செய்முறையை சொல்றேன், கரெக்டா கவனிங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி ஊத்திக்குங்க. ஒரு டீஸ்பூன் ஓமத்தை போட்டுருங்க. பூண்டு பல்லு ஒரு மூணு பல்ல தோல் நீக்கிட்டு நல்லா தட்டி அதில் போட்டுருங்க. இஞ்சி சின்னதாக ஒரு துண்டு எடுத்து தோல் நீக்கிட்டு நல்லா தட்டி போட்டுருங்க. நல்லா கொதிக்க வச்சு அரை டம்ளர் ஆனதுக்கப்புறம் அதை இறக்கிடுங்க. இறக்கிட்டு நெஞ்சு படபடப்பு எப்ப இருக்கோ, நெஞ்சு குத்தல் வாயு குத்தல் எப்ப இருக்கோ அந்த நேரத்துல வெது வெதுன்னு டீ போல பொறுமையா குடிங்க. குடிச்ச கொஞ்ச நேரத்துல அந்த வாயு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய் வழியாகவும் ஆசன வாய் வழியாகவும் உங்களுக்கு வெளியேற ஆரம்பிச்சிடும். இதை நீங்க ரெகுலராகவும் பயன்படுத்தலாம், இல்ல வாரத்துக்கு ஒரு முறை, இல்ல வாரத்துக்கு மூணு முறை மட்டும் பயன்படுத்துங்க.